சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவரும் நன்மைகளின் நாயகரும் நாம் அனுபவிப்பதற்கான சகல நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிறவருமாய் இருக்கிறாரே. அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளோ தீமைகள் தீமைகள் மத்தியிலே நாம் கடந்து வந்த பொழுது அவர் நம்மை சந்தித்து, உனக்கும் தீமைக்கும் தொடர்பு வேண்டாம், நான் உனக்கு நன்மை தருகிறவர் என்பதை வெளிப்படுத்தினவர். இந்த நாட்களில் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் வெளிச்சத்தை கொடுத்து நடத்துகிறாரே. அவர் கொடுக்கிற இந்த வெளிச்சத்தினுடைய மகிமையை நாம் பெற்றுக்கொள்ள, இது நம்ம கொடுக்கிற ஆசீர்வாதத்தினுடைய வெற்றியிலே நம்ம எழும்பிட உதவி செய்வதற்கு ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டை குறித்த விளக்கத்தை பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம். முதலாவது திறந்த முகமாக என்ற வார்த்தையை பார்த்தோமே. உலகத்தினுடைய மக்களுடைய வாழ்க்கை, மனம் திரும்பாத மக்களுடைய வாழ்க்கையானது இந்த இருதயம் மனது அது திரையிடப்பட்ட ஒன்றாக இருக்கிறனால தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சத்தின் சத்தியத்தை அறிய முடியாதவர்களாய் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு சில நபர்கிட்ட நீங்கள் எவ்வளோதான் சொன்னாலும், கிறிஸ்துவனுடைய அன்பை குறித்து சுவிசேஷத்தை எடுத்து சொன்னாலும் அவங்களுக்கு அது புரிவது கிடையாது. அது காரணம் என்னென்னா அங்கே இருக்கிற திரை. அப்போ ஒரு நபர் மனம் திரும்புவதற்கு ஒரு தீர்மானம் எடுத்து இந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முடிவெடுக்கிற காரியத்தை மூளையில் எடுத்தாலே கர்த்தர் திரையை அகற்றுகிற காரியம் நடத்துகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில தடுத்து கொண்டிருந்த அந்த சுவரை போன்றிருக்கிற திரையை கர்த்தர் அகற்றி கிறிஸ்துவுக்குள்ளாயிருக்கிற தேவனை குறித்த அந்த மேலான அறிவை நாம் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு காரியம் நமக்குள்ளே வர ஆரம்பிக்கிறது. அப்போது யாரெல்லாம் கிறிஸ்துவனிடத்திலே மனம் திரும்புதலுக்குள்ளாய் வருகிற காரியத்துக்குள்ளே வருகிறார்களோ அப்படிப்பட்ட எல்லாருக்குமே இது கொடுக்கப்படுகிறது என்பதுதான் தேவன் கொடுத்திருக்கிற ஒரு காரியம். இது ஒரு மதம் என்பதாகவோ ஒரு சபை என்பதாகவோ அல்லது ஒரு விதமான தனிப்பட்ட உபதேசம் என்பதாகவோ இல்லாமல் தேவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தையில் இருக்கிற ஒவ்வொரு வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு திரை அகற்றப்படுகிற ஒரு ஆசீர்வாதத்தை, திரை அகற்றப்படுகிற ஒரு சந்தோஷத்தை, திரை அகற்றப்படுகிற ஒரு காரியத்தின் மூலமாக வேத வசனத்தின் வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, ரெண்டு கொரிந்தியர் நான்கு ஆறு இப்படியாய் சொல்லுகிறது, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். அப்போ இருளுக்குள்ளே இருக்கிற ஒரு தன்மையிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்னது எப்போ நடந்துச்சு? ஆதியாகமத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்க்க முடிகிறது. இதே போல இன்றைக்கு நமக்குள்ள கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அந்த அவருடைய முகத்தின் பிரகாசத்தை, அதை குறித்த மகிமையின் அறிவை ஒளி என்று சொல்லுகிறார். அந்த அறிவாகிய ஒளியை நமக்கு தோன்ற பண்ணும் பொருட்டு நம்முடைய இருதயங்களிலே பிரகாசித்திருக்கிறார். இதுதான் திரை அகற்றப்பட்ட ஒரு காரியம். அப்போ திரை அகற்றப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது நமக்குள்ளே நாம் அவரை ஏற்றுக்கொள்வதே அவருடைய வெளிச்சத்தை, அவருடைய முகத்தின் பிரகாசத்தை நமக்குள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு முக்கியமான வல் வெளிச்சமாய் மாறுகிறது, ஒரு வெளிப்பாடாய் மாறுகிறது. இந்த வெளிச்சம் நமக்குள்ளே வருகிற பொழுது தேவன் அந்த அறிவை நமக்கு கொடுத்து அதிலிருந்து மற்ற பலவிதமான அறிவை நமக்குள்ளே பெறுவதற்கான படிகளை உருவாக்க ஆரம்பித்து விடுகிறார். இதை உங்களுக்குள்ள நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லி உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே இது நடந்திருக்கிறது. ஆனாலும் இன்னும் எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில இதனுடைய புரிதல் இல்லாதனுடைய விளைவு இன்னும் பழைய தன்மையிலே நிற்கிற காரியம். அது மாறுவதற்கான ஒரு பாதையை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். அதை பிடித்துக் கொள்வோமாக. ஆவியானவராக, பரிசுத்த ஆவியானவர், தேற்றரவாளன், சத்திய ஆவியானவர், மகிமையின் ஆவியானவர் என்று மேன்மையான காரியங்கள் வெளிப்படுத்தப்பட்ட காரியத்தோடு கூட இருக்கிற அன்பின் ஆவியானவரே, இயேசுவின் நாமத்தினால உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இருதயத்தில் இருக்கிற அந்த திரையை அகற்றுவதற்கு ஏதுவாக இருளை நீக்கி வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணியிருக்கிறீர், தோன்ற பண்ணியிருக்கிறீர். அது தேவனுடைய அறிவு, மகிமையின் அறிவு என்று சொல்லப்படுகிறது. அந்த காரியம் எங்களுக்குள்ளே இருக்கிறதை நாங்கள் பிடித்து கொண்டு தேவன் வைத்திருக்கிற மற்ற அந்த மேன்மையான அறிவிலே வளர்வதற்கு ஏதுவாய் எங்களை எழுப்பி நடத்தி செல்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.